என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரர்களுடைய விஷயங்களை பற்றி நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு நிம்மதி வேணுமா? உங்களுடைய உடலில் ஸ்கின் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணுமா? நிம்மதியான தூக்கம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மற்றவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஒரு பிரச்சனையை கண்டா அமைதியாக விட்டுறணும். அதை வந்து இது எப்படியாச்சு அது எப்படியாச்சுன்னு அந்த ஆராய் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடாது. ஆராய்ச்சி செய்யும் தன்மை இருக்கக்கூடாது. அதை சிந்திக்கிற தன்மையும் இருக்கக்கூடாது. நீங்கள் அமைதியாக விட்டுறணும். ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் முடிஞ்சு அந்த பிரச்சனை தானாக சரியாயிரும். நீங்கள் ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு அதை வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி போயிடும். அப்போது உங்களுடைய பிரச்சனையும் சரி, உங்கள் அப்போது உடம்புல இப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பில் முதல்ல தாக்கக்கூடியது உங்களுடைய கால் சம்பந்தமான நர நரம்பையும் உங்களுடைய ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனையும் தான் தாக்கும். இது ஏன் அப்படின்னா அடுத்தவருடைய பிரச்சனையும் சரி உங்களுடைய பிரச்சனையும் சரி உடல் ரீதியான உபாதைகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். இது நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு தேவை நம்மளுடைய வேலைகள் எதுவோ அதை மட்டும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனையும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் முதல்ல வரக்கூடியது இடுப்பு மற்றும் கால் பகுதியில். இந்த ரெண்டு பகுதியிலையுமே உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். உங்களுக்கு மற்றவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல் உபாதைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, நீர் அதிகமான நீர் உடம்புல வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒன்று நீர் கோர்த்துருக்கும், அல்லது கிட்னி சம்மந்தமான பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு வ பிற்காலங்களில் வர ஆரம்பிக்கும். அதனால் உடலில் வந்து நீர் பற்றாக்குறை ஏற்படும். தண்ணி நிறைய நீங்கள் குடிச்சுக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களுடைய உடல் உபாதைகள் இதுதான், வேறு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உங்களுடைய அறிவு என்பது எல்லாத்தையும் விட பன்னெண்டு ராசி லக்னக்காரர்களுடைய உங்களுடைய அறிவு என்பது மிக துல்லியமாக இருக்கும். அறிவு ஆற்றல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை வந்து டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, இப்போ புதனும் சூரியனும் ஒரு விருச்சகத்தில் இருந்துன்னு வச்சுங்களேன், அவங்க படிக்காத அறிவு ஞானம் டிகிரியை முடித்தவங்க, ஒரு டாக்டருக்கு சமமாக அவங்க சிந்திக்கக்கூடியவங்க. விருச்சிக ராசியில் புதனும் சூரியனும் ஒன்றா இருந்தா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அடுத்த பகுதியில் உங்களுடைய வாழ்க்கையை உயரக்கூடிய தன்மையை நீங்கள் சித்தர்களுடைய வழிபாட்டில் அதிகமாக இருப்பீங்க. சில பேர் முருகனுடைய வழிபாட்டில் இருப்பீங்க. இது எல்லாம் நீங்கள் எப்படி உங்களுடைய பச்சை சாஸ்திரத்தில் நீங்கள் சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.